வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் ஜான்சனா மட்டும் இல்லை, Cody Rhodes, Randy Orton மற்றும் சீனாவெல்லாம் சேர்ந்து என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் ஃபுல் தொகுப்பாக பார்க்க போகிறோம். இவங்க பேசின விஷயம்லாம் உண்மையிலேயே மாசாக இருந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியிலே தெரிஞ்சுக்கோங்க. ஜான்சனா வராருங்க. வந்ததுக்கப்புறமா கமெண்டரில் உட்காந்துருக்கவங்களை பார்த்து என்னை புகழ்ந்து கூப்பிடு அப்படின்னு மாதிரி சொல்ல, அவங்களும் never seen seventeen John Cena last time now அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இப்போது ஜான்சனா பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாரு. ஜான்சனா பார்த்தீங்கன்னா தான் பேரையே அஞ்சு தடவை சொல்கிறாரு. John Cena, John Cena, John Cena, John Cena. இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் ஒரே ஒரு பேர் தான் கிரேட்டஸ்ட்டாக இருக்குது, ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்குது. அவன் தான் பவராக இருக்கிறான் அப்படின்னா அந்த பேருடைய ஒரே ஒரு வார்த்தை ஜான் சீனா. இந்த இடத்துல நான் பல பேரை பற்றி சொல்ல விரும்புகிறேன். ஆக்சுவலி நான் ஏன் தெரியுமா என்னை மட்டும் சிறந்தவன், உங்களை எல்லாருமே சிறந்தவன் இல்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நெவர் சீன் செவன்டீன், நீங்கள்லாம் ஒரு தடவை சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கே பாடாப்படுறீங்க. பல மல்யுத்த வீரர் இந்த சாம்பியன்ஷிப்பை ஹேண்டிலே பண்ணது கிடையாது. ஆனால் நான் பதினேழு தடவை ஹேண்டில் பண்ணியிருக்கிறேன். இதை உங்களில் யாராவது பண்ண முடியுமா? அட்லீஸ்ட் பாதி, அட்லீஸ்ட் காவாசி இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் யாராலையுமே என் லெவலுக்கு வர முடியலை, இன்க்ளூடிங் டு ரோமன் ரெயின்ஸ். இந்த இடத்துல நான் கண்டிப்பாக பல பேரை பற்றி சொல்லி ஆகணும். முதல் விஷயமா நான் யாரை பற்றி சொல்கிறேன்னா ஆர்ட்ரூத். ஆர்ட்ரூத் வந்து ஒரு பலவீனமானவன். அவன் என்கிட்ட கேவலமாக தோற்று போயிருக்கிறான். அவன் மிந்தி இருக்கிற மாதிரி நான் வந்து பேச்சு திறமாலே இருக்க மாட்டேன், இப்போ நான் முழுக்க முழுக்க ஒரு ஹீரோ ஆகிட்டேன், ரான் கில்லிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் அவன் ஒரு பலவீனமானவன். அது எந்த ஒரு மறுப்பும் கிடையாது. அதை மறுக்கிறதுக்கு நீங்கள் யாராவது இருக்கிறீங்களா? இல்லை இல்லை, ஏன்னா அவன் ஒரு பலவீனமானவன், ஒத்துக்கிறீங்கல்ல? அதே மாதிரி நான் அடுத்தது சிஎம் பாங்கை பற்றி சொல்லி ஆகணும். சிஎம் பாங்குக்கும் எனக்கும் பல தடவை மேட்ச் நடந்துட்டு இப்போ மீண்டும் என் கூட மோதணும், என்கிட்ட தோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் பாங்கு ஆசைப்படுறதெல்லாம் உண்மையிலேயே ரொம்பவே குழந்தைத்தனமாக இருக்குது. இந்த தடவை நான் சிஎம் பாங்குக்கு ஒன்று ஒரு விஷயம் சொல்கிறேன், இது லாஸ்ட் டைம் now, இது சிஎம் பாங்கோட டைம் கிடையாது. அண்ட் கடைசியாக நான் இன்னொருத்தரை பற்றியும் சொல்லி ஆகணும், Seth freaking Rollins. Seth Rollins, நீ உன்னுடைய மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணி என் கிட்ட இருக்கிற அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை இரண்டாயிரத்தி பதினாலில் நடந்த கதை போல் பண்ணலாம்னு நினைக்கிறியா? இது ரெண்டாயிரத்தி பதினாலு கிடையாது, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்றை விட பயங்கரமாக நான் இருக்கிறேன். என்கிட்ட அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் இருக்குது, உன்கிட்ட மணி இன் த பேங்க் இருக்குது. ஒருவேளை உன் மணி இன் த பேங்கை வச்சு நீ கேஷிங் பண்ணி அது நிரந்தரமாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லி இருக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா தயவு செஞ்சு நீ வந்து ரா சைடு போயிரு, ரா சைடு இருக்கிற சாம்பியன்ஷிப்பை கேஷிங் பண்ணிடு. அதை தவிர்த்து SmackDown இல் இருக்கிற அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை கேஷிங் பண்ணுவேன், we the one நான் தான் அப்படின்னு நிரூபிப்பேன் அப்படின்னு நினச்சேன்னா தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை தூக்கி எறிஞ்சிரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அமெரிக்கன் நைட்மேர் Cody Rhodes வராரு. Cody Rhodes வந்தோடனே நீ என்ன எல்லா மல்யுத்த வீரர்களையும் ரொம்பவே கேவலமாக பேசுகிற, மதிக்கவே மாட்டேங்கிற, உனக்கு மரியாதை அப்படின்னா என்னென்னு சொல்லி தரணுமா? கண்டிப்பாக அப்படி சொல்லி தரணும்னா அதை நான் சொல்லித்தரேன். ஜான், நீ ஒரு விஷயம் சொன்ன, நான் யாருக்கிட்டையும் நெவர் சீன் செவன்டீன் இந்த கேரக்டர் வந்ததுக்கப்புறமா தோத்தது இல்லைன்னு. உண்மையே நான் சொல்லட்டா, நீ இந்த டுவெண்ட்டி ஃபோர் இயராக, இந்த இருபத்தஞ்சி வருஷமாக இருபத்தி நாலு வருஷமாக நீ ஒன்றே ஒன்று தான் நினச்சிட்டு இருக்க, எப்போ இந்த மக்களை காயப்படுத்தலான்னு. இந்த இருபத்தஞ்சி வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம் தான் நல்லா நடந்திருக்கிறேன். பாக்கி இருக்கிற இருபத்தி நாலு வருஷமும் நீ மக்களை எப்படி புண்படுத்தலாம், மக்களை எப்படி காயப்படுத்தலாம் அப்படின்னு தான் உன் மனசில் ஆழமாக இருந்திருக்குது. ஜான், இதுதான் உன்னுடைய உண்மையான ரூபம், இதுதான் உன்னுடைய உண்மையான கேரக்டர். ஜான், நான் வள வள கொல கொலன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பேசுறதுக்கு விரும்பலை, அப்படி பேசவும் நான் வரல. இப்போ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இன்னைக்கு king and queen of the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டுக்கு, அதில் கிங்குக்கான டோர்னமெண்ட்டை நான் இருக்கிறேன். அதில் கண்டிப்பாக நான் வந்து செலக்ட் ஆவேன், செகண்ட் ரவுண்ட் போவேன், king of the king Cody Rhodes அப்படிங்கிற பேர் எனக்கு வரும். அதை தொடர்ந்து நான் வந்து ஒரு சாம்பியனை சேலஞ்ச் பண்ணி ஆகணும். நான் கண்ணை மூடிட்டு இப்போவே சொல்கிறேன், அந்த சேலஞ்சர் நீ தான். சம்மர் ஸ்லாமில் உனக்கும் எனக்கும் தான் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் நடக்க போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி நீ கண்டிப்பாக ரெண்டு பேரை ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஒன்று ரான் கில்லிங் ஆர் ட்ரூத், இரண்டாவது சி ஆம் பாங். இவங்க ரெண்டு பேரையும் எதிர்கொள்ளு. ஒரு வேலை ஒரு வேலை ஒரு வேலை அதெல்லாம் எதிர்கொண்டும் நீ சாம்பியன்ஷிப்பை வச்சிருந்தேன்னா சம்மர் ஸ்லாமில் அவனை எதிர்கொள்கிறேன். ஜான், நான் உன்னை பின் பண்ணியிருக்கிறேன். இப்போ நடந்து முடிஞ்ச மணி இந்த பேங்கில் நான் பின் பண்ணி தான் இந்த மேட்சில் வின் பண்ணேன். உன்னை தோக்கடிச்சிருக்கிறேன், அதை மறந்துடாத ஜான், நீ தோத்துட்ட. இதுக்கப்புறமாவும் நெவர் சீன் செவன்டீன் என்ன மாதிரி ஜெனரேஷன் லீடரை பார்த்ததில்ல, ஹீரோவை பார்த்ததில்ல அப்படின்னு பேசுனேன்னா அதை கொஞ்சம் வாய மூடு. இப்போ கூட நான் வந்து உன்னை எதிர்த்து மோதலாம், ஆனால் அதுக்கான நேரம் இது இல்லை ஜான். நான் உன்னை பீட் பண்ணியிருக்கிறேன், பீட் பண்ணவனுக்கு கண்டிப்பாக சாம்பியன்ஷிப் வாய்ப்பு கொடுக்கலாம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நான் கிங் ஆகிட்டு உன்கிட்ட வாரேன்டா அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அந்த இடத்துல கிங்குக்கே கிங்கு நம்ம வைப்பர் Randy Orton வராரு. Randy Orton வந்த உடனே ஜான்சனாக போகுது, என்ன ஜான், சான் லோஸில் பேக்லாஷ் நடக்கும்போது நான் உன்னுடைய அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக சேலஞ்ச் பண்ணியிருந்தேன். உனக்கும் எனக்கும் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்தது. கிட்டத்தட்ட நான் அந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட கிட்ட கிட்ட கிட்டத்தட்ட நான் வின் பண்ணிட்டேன். ஆனால் ஸ்டூபிட் காய், அந்த ஒருத்தனால என் வெற்றி டிஸ்ட்ராக்ஷன் ஆகிட்டு. ஜான், உண்மையை சொல்லு, நீ என் கிட்ட தோக்க தானே இருந்த? அன்னைக்குள்ள சுச்சுவேஷனில் நீ என் கிட்ட தோத்துருப்ப. தோட்டத்தை நீ வந்து தோத்தாங்கோலி அப்படிங்கிற பேரை வாங்கியிருப்ப. அன்னைக்கே இந்த டைட்டில் என்கிட்ட வந்திருக்கும்.
ஆனால் நீ தப்பிச்சிட்ட. சாரி கைஸ், எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, அதனால தான் வீடியோ லேட்டு, பேசுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இருமல் வந்துருச்சு, மன்னிச்சுக்கோங்கண்ணா. ஜான்ஸ், இந்த தடவை நான் ஒன்று ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். King and queen of the ரிங்கில் கிங்குக்கான டோர்னமெண்ட் நானும் இருக்கிறேன், நான் தான் கிங் ஆக போகிறேன், நான் பாரு கோடி அப்படின்னு சொல்லிட்டு Cody Rhodes பக்கம் நம்ம Randy Orton திரும்புகிறாரு. கோடி, நீ எனக்கு நெருங்கிய பாலகன், நெருங்கிய நண்பன், நெருங்கிய ஜோஸ்து தான். பட் ஆனால் இந்த டைம் இந்த ஸ்டோரியில் நான் வந்து எதிர்கொண்டு நிற்பது அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப். நட்பா அல்லது சாம்பியன்ஷிப்பா அப்படின்னு பார்க்கும்போது நான் முதல்ல கை காட்டுறது சாம்பியன்ஷிப்பை தான். எனக்கு சாம்பியன்ஷிப் தேவை கோடி. அதை எதிர்த்து எந்த அமெரிக்கன் நைட்மேர் வந்தாலும் சரி, அல்லது அவனுடைய அப்பனே வந்தாலும் சரி, அவனுக்கு நான் பன்கிக்கை போட்டுட்டு ஆர்கேவை போட்டுட்டு கண்டிப்பாக நான் அதை வின் பண்ணுவேன். கோடி சீச்சு, ஏன்னா நீ ஒரு வேற ஒரு டோர்னமெண்ட்டில் இருக்க, நான் ஒரு வேற ஒரு டோர்னமெண்ட்டில் இருக்கிறேன். மேபி விதியும் விளையாட்டு, நீ ஃபைனலில் வின் பண்ணி நானும் ஃபைனலில் வின் பண்ணோன்னா கண்டிப்பாக விதியின் விளையாட்டு நைட் ஆஃப் சாம்பியனில் இருக்கும். நீயும் நானும் யார் ராஜா அப்படிங்கிறதுக்காக சண்டை போடுவோம். அந்த நேரத்தில் ஒரே ஒரு ராஜா தான் இருப்பான், அவன் தான் அப்படின்னு சொல்லும்போது L A Knight. Yeah, L A Knight இந்த இடத்துக்கு வராது. ஓ, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே பிஸியாக பேசிகிட்டு இருக்கீங்க போல இருக்குதே, இல்லை மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்களா? நல்லாவே பேசிகிட்டு இருங்க. ஆனால் நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். King and queen of the ring டோர்னமெண்ட்டில் கிங்குக்கான டோர்னமெண்ட்டில் நானும் இருக்கிறேன். ஏன் நாங்கள்லாம் ராசாவாக மாட்டோமா? நான் இருக்கிறேன் never seen seventeen John Cena, அவனை பீட் பண்ணி நாங்கள் சாம்பியன் ஆகட்டுமா? ஜான், உன்னுடைய தோல்வி கூடிய சீக்கிரம் இருக்க போது அது மணி இந்த பேங்க் மூலியமாக இல்லை, இவங்க ரெண்டு பேர் மூலியமாக இல்லை, ஒரே ஒருத்தனுடைய பேரால தான் உனக்கு தோல்வி வரப்போகுது. அவன் பேர் எல் ஏ நைட். யா, இந்த மாதிரி எல்ஏ நைட் பேசிகிட்டு இருக்கும்போதே இதெல்லாம் பார்த்து கடுப்பான John Cena, ஊறுபட்ட பேர் வந்து பேசுவீங்க பொழுது, நான் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை கீழே போட்டுட்டு அவர் பாட்டுக்கு மை கீழே இறங்கி போயிட்டு இருக்காரு. இதில் என்ன தெரியுமா ஒரு ஷாக்கிங்கான விஷயம், John Cena போயிட்டு அப்படியே நிற்கும் போது அந்த இடத்துல ராங் கேரிங் வந்துட்டார். எஸ், நம்ம ட்ரூத் வந்துட்டார், ஆர் ட்ரூத். அவர் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. மிதிச்சுக்கு அப்புறமா செக்யூரிட்டிக்காரெல்லாம் வந்து தான் இவங்க ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்துற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் எப்படிப்பட்ட நிலைமையிலையும் ஜான்சனை அடி வாங்குற மாதிரி தான் SmackDown ஐ முடிப்போம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க போல இருக்குது. காய்ஸ், இன்னைக்கு நிறைய செக்மெண்ட் நடந்தது, அதெல்லாம் அடுத்தடுத்து பார்க்கலாம், சரிங்களா?